வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மதிப்பது என்றால் பார்த்ததும் வணக்கம் சொல்வதோ, எழுந்து நிற்பதோ, மிஸ்டர், சார் போட்டு பேசுவதோ அல்ல. விவரம் தெரியாதவர்கள், சின்னவர்கள், கீழ் பணிபுரிபவர்கள், பிள்ளைகள், மனைவி என்றெல்லாம் எவரையும் உதாசீனப்படுத்தாமல் அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுப்பதும் மதிப்பளிப்பதுதான்.
பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் நம் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். தூரமாகவே இருந்து விடுவோம். யாரும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்கி விடாமல். அன்பு கூட சில நேரங்களில் கசந்துதான் போகிறது. ஒரு ஆண் தன் மனைவியை அவள் கர்ப்ப காலத்தில் நன்றாக கவனித்துக் கொள்கிறான் என்றால் அவன் தன் குழந்தைக்காக செய்வதாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஆண் தன் மனைவியை அவள் கர்ப்ப காலத்திற்கு பிறகும் அவனை நன்றாக கவனித்துக் கொள்கிறான் என்றால் அவளையும் தன் குழந்தையாக நினைத்து செய்கிறான் என்றுதான் அர்த்தம்.